ஆத்ம நமஸ்காரம். எல்லாருமே ஏதோ ஒன்று அடையணும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நிறைய பேர் நிறைய தெரிஞ்சிருந்தாலும் கூட அவங்களால ஒரு முடிவுக்கு வர முடியல. சத்தியம் யதார்த்தமாக இருப்பு மாத்திரமாக இருக்குது, அவ்வளோதான். இன்னும் சொல்லப்போனால் அது மாத்திரம்தான் இருக்குது. நாம் இருக்கிறதான கல்பிதம்தான், பிரமைதான் இது. அதனால் இங்கே அடைவதற்கென்று எதுவும் இல்லை, அடைபவனும் இல்லை, உள்ளது உள்ளவாறே இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நான் வேறொன்றாக இருந்துதான் நான் ஒன்றை அடைய வேண்டும். அங்கே அடைவதற்கு இரண்டல்ல, இருப்பதே ஒன்றுதான், அது எல்லாமாகவும் இருக்கு. நீங்கள் இங்கே எதுவும் அடைய தேவையில்லை, அடையவும் முடியாது. நீங்கள் இருக்கிறதான பிரமையிலிருந்து விடுவித்து கொண்டால் அதுவே பூரணம், அவ்வளோதான். விடுவித்து கொண்டால் என்றால் விசாரம் மூலியமாக அறிந்து கொள்வதே இங்கே வலியுறுத்தப்படுகிறது. அறிவை கொண்டு பகுத்தாராய்ந்தால் நான் உடல் அல்ல, நான் மனமல்ல, நான் பூரண பிரக்ஞன், இருப்பு மாத்திரமாக இருக்கிற அறிவு சித் அம்சம் அப்படின்னு புரிஞ்சதுன்னா, இந்த அறிவுக்கு புரிஞ்சதுன்னா அவ்வளோதான் விஷயம். இங்கே யாரோ ஒருத்தர் இருந்து ஏதோ ஒன்று அச்சீவ் பண்ணுற மாதிரி ஞானத்தை அச்சீவ் பண்ண முடியாது. அப்படி ஒரு சிஸ்டம் இருப்பதான கற்பனை செய்து வச்சுருக்கீங்க, இல்லை நம்பிக்கிட்டு இருக்கீங்கன்னா, அது ஏதோ இவ்வளோ காலம் இல்லாத மாதிரியும் நீங்கள் முயற்சி செய்து அடையப்பட்டதாக நினச்சிங்கன்னா அது போயிடும். ஏன்னா முன்பு இல்லாதது இப்பொழுது இருப்பதான ஒரு பிரமையை ஏற்படுத்துமே தவிர அது முழுமையாகாது. இங்கே நீங்கள் எதையும் சாதிக்க வேண்டியது ஒன்றும் இல்லை. ஏன்னா நீங்கள் இல்லை, அதுதான் நீங்களாக இருக்குது. அது நீங்களாக என்னென்ன இந்த உலகத்தில் செய்யணுமோ அந்தந்த காலத்தில் அந்தந்த கர்மங்கள் வெளிப்பட்டே தீரும். இதை யாராலும் தடுக்க முடியாது. தடுப்பதற்கு யாரும் இங்கே இல்லை. எல்லாம் மாயையான கனவு கதாபாத்திரங்களே. அக்கனவுக்கு ஆதாரமாய் உள்ள சக்தியை எதிர்க்க கனவில் இருக்கும் பொய்யான கதாபாத்திரங்களால் அவை ஏதும் செய்ய இயலாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா வேறு ஒன்றுமே இல்லைங்க. ஒருத்தர் இருக்கிறதா நினைக்கிறனால தான் அவர் எதையோ ஒன்று அடையணும்னு நினைக்கிறார்.
அது மாத்திரமாக தான் இருக்குது, அதுவே தான் இருக்குது, இருப்பு மாத்திரமாக இருக்குது. நீங்கள் அந்த இருப்பு மாத்திரமாக இருக்கிறத கவனிச்சிங்கன்னா ஜகத்து இருப்பதாக தோன்றாது. ஜகத் தெரியும் பொழுது இருப்பு மாத்திரமாக இருக்கிறது உணர முடியாது. ஏதோ ஒன்றின் மேல் கவனம் பற்று பிடிக்கும் பொழுது அவை இருப்பதான பிரமையை ஏற்படுத்தும். எவையும் பற்றி பிடிக்காமல் இருக்கும் பொழுது அது அதுவாக இருக்கும், இருப்பு மாத்திரமாக இருக்கும். அவ்வளோதான் விஷயம்.